அண்ணா வணக்கம். என் பேர் இளையராஜா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மாவட்டம் வடசிறுவள்ளூர் கிராமம். நாம் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கெமிக்கல் உரம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கெமிக்கல் இல்லாமல் வெஸ்டேஜ் கம்பெனியில் வந்து ஹியூமிக் குருணையும் Agri eighty two ஒட்டும் பசையும் பயன்படுத்தி நம்ம வந்து இப்போ இந்த வாட்டி மகசூல் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை மருந்து போடும்போது நமக்கு அதிக மகசூலும் பயிர் மேலாண்மை வேலையெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. இதில் பார்த்தீங்கன்னா நான் மருந்து அடிக்கலை, ரெண்டாவது இந்த கருத்து வர டயத்தில் போட வேண்டிய உரம் போடலை. அப்படி இருந்தும் எனக்கு வந்து அதிக மகசூல் வந்திருக்கு, நெல் நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம பக்கத்து காட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கெமிக்கல் உரம் போட்டாங்க, நாலு மருந்து அடிச்சிருக்கிறாங்க, நெல் வளரல, நெல் தூர் வெடிக்கலை, மகசூலும் கம்மியாக இருக்குது. இதை நம்ம ரெண்டும் பக்கத்தில் அனுபவிக்கும் போது இயற்கை உரம் வந்து வெஸ்டேஜ் கம்பெனியில் வாங்கி பயன்படுத்துறது நல்லாவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உரம் போடும் போது அந்த Agri eighty two ஒட்டும் பசை வந்து கலந்து ஒரு மணி நேரம் வச்சு போடும் போது அந்த பயிருக்கு வந்து வேர்த்தன்மை நல்லா இருக்குது. பூமியிலேருந்து சத்து எல்லாம் எடுத்து பயிருக்கு கொடுத்து இயற்கையான முறையில் நல்லா அதிக மகசூலை பெற முடியுது. கெமிக்கல் உரத்தில் அதை நம்ம பண்ண முடியல, ஈல்டு கிடைக்கல, செலவீடு அதிகமாக போகுது. இது செலவு கம்மி, லாபம் அதிகம். இதே மாதிரி எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க, அதிக லாபத்தை பெறுங்க, விவசாயத்தை காப்போம்.